Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆமீன். கர்த்தரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு கர்த்தர் உங்க பெயரை ஜீவ புஸ்தகத்துல ஏற்கனவே எழுதி வச்சிருக்காரு. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தர பரிசு என்னன்னா, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்னு சொல்றாருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ மரண பரியந்தம் உண்மையாரு. உலகத்துல உனக்கு பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும், அதுவும் கர்த்தரை தெரிந்து கொண்டு உண்மையா ஜெபிக்கிற போராடுற உங்களுக்கு அநேக போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், உபத்திரங்கள் வரும், தனிமைகள் வரும். மனுஷங்க அநேக மனுஷங்களை எதிராக எழும்புவாங்க, தனிமை இருக்கும். இது எல்லாவற்றிலும் கர்த்தர் என்ன பண்ண சொல்றாரு? உண்மையா இருக்கணுமா? ஏன்னா உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். பேச்சுல ஒரு உண்மை, செயல்ல ஒரு உண்மை, பார்வையில ஒரு உண்மை, ஊழியத்துல ஒரு உண்மை, வேலை செய்யற இடத்துல ஒரு உண்மை, குடும்பத்துல எந்த விஷயத்திலையும் பொய் சொல்லாம கர்த்தருக்கென்று உண்மையா இருக்கும்போது, வைராக்கியமா இருக்கும்போது அந்த உண்மை தன்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா தாவீதை பத்தி கர்த்தர் சொல்லும்போது, என் வீட்டில் எங்கு உண்மையுள்ளவன் சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அந்த பிரகாரமாக கர்த்தர் இருதய மனுஷன் முகத்தை பார்க்க கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறாரு. நம்ம மனுஷன் வந்து நம்ம பேசுற பேச்சு வந்து நம்பிடலாம். ஆனா கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். உங்க இருதயத்துல என்ன இருக்கு? நீங்க உண்மையா பேசுறீங்களா? உண்மையா ஜெபிக்கிறீங்களா? உண்மையா வேதம் வாசிக்கிறீங்களா? உண்மையா கர்த்தருக்கென்று ஊழியம் செய்றீங்களா? கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறாரு. நீ எந்த அளவுக்கு கர்த்தர்ட்ட உண்மையா இருக்கீங்களோ, அவர்கிட்ட பிரியமா இருக்கீங்களோ, அவர் உங்க உண்மைத்தன்மை எதிர்பார்த்து என்ன பண்றாரு? மரண பரியந்தம். அநேகம் பேர் நம்ம ஆரம்பிக்கும் போது, ரட்சிக்கப்படும் போது கர்த்தருக்கென்று உண்மையா இருப்போம். ஆனா உலகத்துல பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரங்கள் வரும்போது சோர்ந்து போய் பின்வாங்கி போயிடுவோம். சில விஷயத்துல தடுமாறி போயிடுவோம். அப்படி இல்லாதபடிக்கு முறுமுறுக்காம கடைசி வரைக்கும் மரண பரியந்தம். யோபு போல பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, உடம்புல வியாதி வரைக்கும் வந்துச்சு. ஆனாலும் அவன் கடைசி வரைக்கும் அந்த உண்மையை கர்த்தர்ட்ட உண்மையா இருந்தான். ஆனா ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். நம்ம மரண பரியந்தம், மரணமே நேர்ந்தாலும் கர்த்தருக்கென்று உண்மையா இருப்பேன், வைராக்கியமா இருப்பேன், கர்த்தருக்கு சாட்சியா இருப்பேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு என்று ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்லிருக்காருங்க. விசுவாசத்தோடு காத்துருங்க, உண்மையா இருங்க, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். God bless you.